ஐயா எல்லாருக்கும்
அத்தனை பேருக்கு ஏற்பாடு பண்ணிட்டியா? எல்லாரும் வந்துட்டாங்களா? அத்தனை பேருக்கு அசனத்தை உட்கார வைக்கி, அத்தனை பேருக்கு குளிர் போன டீ காஃபி யார் என்ன விரும்புறாங்களோ அதுபடி கொடுத்தீங்கன்னாரு. போடு மனவரி கிட்ட கிட்ட கல்யாணம் நடக்கட்டும். ஆச்சடா, எல்லாரும் உட்காந்துட்டியா?
ஆ ஓகே ஐயா. ஆ அடுத்த யார் வரணும்?
அடுத்தது யார் வரணும்? ஆ மாப்பிள்ளை கூப்பிடு.
மாப்பிள்ளைய அழைக்கணும். ஆகட்டும்.
மப்பல்ல வர்றார், மப்பல்ல வர்றார், மாட்டு வண்டி என்ன?
டேய் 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 அமைதியா இருங்க.
டேய் மாப்பிள்ளை பாடுறா, எங்கடா மாப்பிள்ளை?
என்ன மாப்பிள்ளை வந்துட்டாரு, எங்கண்ணா நல்லா உத்து பாரு.
மைகா யா பாடுறா, அப்படி மூஞ்சி பாடுறா, நல்லா நீ பாடுறா.
ஐயோ அம்மா,
மாத்திட்டானுங்க.
இங்க வா, இங்க வாடாங்க.
அம்மா மாப்பிள்ளை அங்கே அந்த ரோடு மறிக்கிற ரோடு நின்றுக்கிறியம்மா.
கிட்ட வா, கிட்ட வா.
ஐயாத்தா ரோடு மறிக்கிற ரோடு
என்னது ரோடு ரோடு வா. என்ன இது?
தார பம்பயத்து போடுறாங்க.
ஏய், மாப்பிள்ளை யாரு தளபதி யாரு தெரியாது? தளபதி யாரு மாப்பிள்ளை யாரு தெரியாது?
நான் தான் கையை பிடிக்கிறேன்னா நீ ஏன் கையை பிடிச்சிட்டு என் பின்னாடியே வர்ற?
ஆ கூப்பிடுற மாப்பிள்ளைய.
மாப்பிள்ளை ஆக்குற ஆராய கோழி
கோழி இல்லடா, கம்மியாச்சு கோழிடா. ஆ
அந்த மகளே மணமகனே வா வா, உன் வீட்டு காலை எடுத்து வச்சு வா.
என்னடா உனக்கு என்ன மாப்பிள்ளை மேல அப்படி கோவம்?
என்ன கோவம்?
இல்லை அப்படி கொண்டாந்து தள்ளுறியா அப்படியே?
கல்யாணம் தானே நடக்க போதா?
ஆமா.
என்னமோ என்னமோ நடு நடத்துக்கு கொக்காந்து ஒரு மாதிரி வந்துங்கிறாரு.
டேய் டேய் டேய், மாப்பிள்ளைனா பொறுமை தாண்டா வரணும்.
வரத்த அதை கடை கண்டா. ஆ ஆமாய்யா.
ஏண்டா? சரி உக்காந்தாச்சா? அடுத்தது மண்ண பண்ண கூப்பிடு. மண்ண மக்களே மருமக்களே வா கூப்பிடு.
ஏய் டேய், கல்யாணத்துக்கு முதல்ல மாப்பிள்ளை உட்காந்தாச்சு.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஒரு கல்யாணம் நடக்கணும்னு சொன்னா அந்த கல்யாணத்துக்கு முக்கியமா ஐயர் தேவை. ஐயர் அட்வான்ஸ் கொடுத்தியா?
ஐயோ ஐயரா அட்வான்ஸ் கொடுத்தா அவர் கிணத்துல விழுந்து செத்துட்டு இருக்கிறாரு.
எவ்வளோ? கல்யாணம் நடக்கும் போது
கல்யாணத்தை வச்சுக்கிற
அவர் கிணத்துல விழுந்துட்டாரு. அந்த வயதா வந்தேன்
ஆ
ஆ
ஐயரை தூக்கி இருப்பேன் நான்.
ஆ ஆ
கிணத்துல விழுந்துட்டாருன்னு ஐயருக்கு நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கடன்காரன்.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தூக்கக்கூடாது அந்த மனுஷனை.
மேலே தூங்கி தூங்கினாக்கா ஏந்து வந்து அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா கேட்க போறேன் கிணத்துல விட்டு வந்துட்டேன்.
வட்டி வேற கேட்பான்,
ஆ அடப்பா,
ஆ
வட்டி வேற கேட்பான்.
இப்ப கல்யாணம் நடக்கணுமே, அதுக்கு பதில்
ஆ ஆ ஐயா ஆ வேற ஐயர் ரெடி பண்ணிக்கிறேன். ஆ இருக்கிறார்.
என்ன ஐயரா?
ஆ அந்த கோபால் ஐயர் வருவார் பாரு, அவ்வளோ அருமையாக இருப்பார்.
கூப்பிடு.
ஆளுக்கு ஆளுக்கா புட்டு வைப்பார். ஆ ஐயரா
கூப்பிடு, ஐயரை கூப்பிடு.
எங்க
ஐயரா
யாரண்டாவன் யாரண்டாவன் யாரண்டாவன்
இல்லடா, எங்க பக்கத்து வீட்டு அண்டாம. எப்பா ஐயரா
கூப்பிடுறா டேய், ஐயரை கூப்பிடுறா.
சித்தை தான் சித்தரித்தா சிவத்தரித்தா சுடுகாட்டு காய வச்சு யார் கொடுத்தா? கத்திரிக்கா பச்சை மிளகா தாளிக்க சொல்லி யார் கொடுத்தா?
ஆயா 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 அட வாத்தா முடிச்ச.
பாட்டி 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 சித்தரித்தா சிவத்தரித்தா சுடுகாடு காய வச்சு யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? யார் கொடுத்தா?
அட கொம்மா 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 கொத்தா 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 எப்படியா தேவையா பையா
டேய்
ஏய் ஐயர் என்னடா?
என்னடா இப்படி எல்லாம் கேக்குற?
பாட்டு பாடிக்கின்னு வரான்.
ஐயர் வராரு ஒரு இடம் எருக்கு மாறா பேசுற. டாய் என்ன சொன்னாரு?
என்ன பாட்டு பாடிக்கின்னு வர? அவங்க ஆத்தால சாரப்பாங்க மூட்டம்.
ஏன்
டேய்
ஏண்டா
ஆ
வேற எதுவும் வரக்கூடாதா?
ஏண்டா கல்யாணத்துக்கு ஐயர் வந்துட்டாரு.
ஆ வந்துட்டாரு.
ஐயரே நமஸ்காரம்.
ஆ
நமஸ்காரம்.
சுவாமி நமஸ்காரம்
பேசா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
சுவாமி.
நல்லா இருக்கேன்,
நல்லா இருக்காங்களா?
நலம் தானே?
எந்த குறையும் இல்லை.
பேச போச்சு. இது வருடத்த கல்யாணம் சிறப்பா செய்து முடிங்க.
அரச கல்யாணம்
நான் சேர்த்துறேன் இரு,
என்னத்தா
எங்க சேர்த்துறா?
நன்மையே சேர்த்துறேன்.
சாமி ஆத்துல நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்கா?
ஆத்துல தண்ணி போகுது எப்படி நல்லா இருப்பாங்க?
என்னது ஆத்தல் தண்ணி வீட்டுல சௌக்கியமா?
ஏண்டா ஆத்துனா வீடுன்னு அர்த்தம்.
ஓ மாமி எப்படி இருக்கிறாங்க?
மாமி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கிறாங்களா?
ஆ
அன்னைக்கு அஞ்சு முட்டை எடுத்துன்னு வந்து கொடுத்தேன், துட்டு ஒன்றும் கொடுக்காத.
முட்டையா
ஏண்டா அபிஷ்டு,
ஐயர் வீட்டுல முட்டை சாப்பிடுவாங்க.
ஆ
ஏண்டா நாங்க முட்டைலாம் சாப்பிட மாட்டோம்டா.
கவுச்சி சாப்பிட மாட்டாங்களா?
ஆமாண்டா அம்பி.
அப்ப கருவாடு வாங்கி வந்து கொடுத்தனா அது?
ஏண்டா அம்பி அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுடா.
பக்கத்து வீட்டுல இருக்குண்டா அதெல்லாம்.
ஓ வேற என்ன தான் சாப்பிடுங்க?
நாங்க எல்லாம் தயிர் சாதம் தானே சாப்பிடுவோம்.
ஓ முள்ளங்கி பீன்ஸு கேரட்டு இதெல்லாம் மட்டும்தான் சாப்பிடுங்க.
பால் பழம்
தயிர் நெய் இதை மட்டும் தான் சாப்பிடுவோம்.
ஆ அதான் அதான் கேரட்டு பீன்ஸு முள்ளங்கி இதெல்லாம்.
வாழைப்பழம்.
அப்போ அதுக்கெல்லாம் உயிர், இப்போ அதுக்கெல்லாம் உயிர் கிடையாதா கேரட்டுக்கு பீன்ஸுக்கெல்லாம்?
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அது அந்த மேலே இந்த வந்துட்டு
சரி தம்பி, ஐயர் சாமான்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ ஆ
லிஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு சாமி.
கரெக்டா இருக்குதான்னு பாத்துக்கடா அம்பி.
உட்காரு உட்காரு.
அதை
ஐம்பது கிலோ பச்சரிசி வேணும்.
ஆ
ஐயோ
அம்மா இவன் மளிகை கடை வைக்க போறான் இருக்குதும்மா. ஐம்பது கிலோ பச்சை அரிசியா?
ஆமாண்டா அம்பி.
ஆ லிஸ்ட் இருக்குது.
ஏன்டா அம்பி ஐம்பது கிலோ எதுக்குன்னு கேக்குறியா?
ஆ ஆ எதுக்கு?
மூணு கிலோ தான் அங்க தேவைப்படும், மீதி இருக்கிறது நான் ஆத்துக்கு எடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ ஆ ஓ அதான்.
ஏய் சூர்யா, ஐயர் ஐம்பது கிலோ பச்சரிசி கேக்குறாரு.
ஆ
ஆ
அதனால ரேஷன் கடையில போய் தூக்குற ஒரு மூட்டை அரிசி
அது நான் வச்சிட்டேன்.
வச்சா?
ரெடியா வச்சியா?
ஆ
அதெல்லாம் ரெடியா இருக்குது.
சரிதான்.
அது மட்டும் இல்ல அம்பி, இருபத்தஞ்சு தேங்காய் தேவைப்படும்.
ஆ அதான் தேங்காய் கடை வைக்க போகிறான் நம்மளுக்கு கோயிலாண்டா.
அம்பி நான் செக்காடணும் இல்ல,
எதுக்கு சாமி? ஆ ஐயோ அது முக்கியமாக தேவையாச்சு உனக்கு.
அதுக்கு தாண்டா அம்பி.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அம்பி இதுதான் முக்கியமானது. என்ன தெரியுமா? மூணு வெத்தலை மூணு கிலோ பாக்கு வேணும்.
ம்
என்ன போட்டு முன்னுறானா இல்லை வாயில் போட்டு மேய்ஞ்சிட்டு வானா?
ஊர் பாக்கு ஊர் பாக்கு வைக்க.
ஓ எதுக்கு சாமி?
அம்பி மூணு வெத்தலை மூணு கிலோ பாக்கு எதுக்குன்னு கேக்குறியா?
ஆ ஆ
மூணு கிலோ பாக்கு எடுத்துட்டு போய் நான் நாட்டார் கடையில துட்டாக்குவல்ல.
ஆ ஓஹோ துட்டு ஆக்கிங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு தான் இராக்கிறீங்க வளர்த்திங்கிறீங்க நீங்கள்.
ஆ அம்பி இதெல்லாம் வாங்கிட்டு வரியா?
ஆஹா ஆ வாங்கிட்டு வந்துட்டேன் சாமி.
சரிடா அம்பி, வக்காரண்டா இருறா.
உக்கார் சாமி.
என்னடா ஐயர் கும்பிடுறாரு?
அப்படியே அடக்கு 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 அடக்கு.
வேகமா உட்காருங்க ஐயரே.
இரியா உக்கார்ற.
பொறுமையா உட்காருத்த.
எப்படியோ ஒண்ணு வாங்க. என்னடா அம்பி, தவறா நினைச்சுக்காத அம்பி. என் ஆத்துக்காரிய பட்டாணி சேர்க்க வேணாம் பட்டாணி சேர்க்க வேணான்னு அவ பட்டாணி சேர்த்துட்டா. அதான் பின்னாடி ஏறா போயிட்டு இருக்கு.
மேல் போய்ங்குது, மேல் காத்து கீழ் காத்து.
எல்லாம் இப்படிதான் இருப்போம்.
ஓ என்ன அது, நான் காத்தா இனிமே ஆவி அடிக்கிற மாதிரி அடிக்குதா?
ஏன்டா அம்பி, இதடா கல்யாண பொண்ணு காணோம்?
ஆ முதல்ல அதை அடுக்கு நாங்க இட்டுன்னு வரோம்.
ஏ கல்யாணம்
கல்யாணம் பண்ண
சீக்கிரடா, நாய் எழுதுடா, சீக்கிரம் வாடா.
நாய் அழிவுதா?
ஏய் நேரம் ஆகுதுன்னு சொல்றாங்க,
ஓ
நேராவது நேராவது.
நாய் இல்லை நாய்
கூட்டம் கல்யாணம் பண்ண.
ஆ
போடா அம்பி.
மணமகளே மருமகளே பாபா,
மணமகளே பாபா உன் வலது காலை எடுத்து வச்சு வா வா.
மனமிருக்கும் குலமகளே வா வா. ஏய் வலது காலை எடுத்து வச்சு வா வா.
என்னடா அம்பி, பொண்ணு அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்கா?
என்னடா குழந்தை இந்த பக்கம் திரும்பிக்குது?
எனக்கு தாலி கட்ட போறாங்க போ.
உனக்கு தான் தாலி கட்டுவாங்க.
பாருங்க பொண்ணு பூசனை பார்த்து
எப்படியா
பூசனை பூசனை பார்த்து
கூச்சப்படுது.
படுது மாமனை
பூச்சை
ஏன்டா அம்பி,
பாரு அம்மா.
அம்மா திரும்பி உக்காரி அம்மா.
மா போமா அம்மா தவிடு கொடுப்பாடா, அம்மா முகத்தை பாடுறா. ஆனா போறதுக்குள்ள உன்னை பேராச்சு.
டேய் சரியா உக்கார வைடா.
ஏன்டா அம்பி, இங்க வாடா அம்பி, இவத்தான் கல்யாண பொண்ணா?
எதுதான் பெறவிடா. டேய்
இல்ல பக்கத்து வீட்டு பொண்ணு நோண்டி நோண்டி காய்ச்சினா பார் கொட்டை கட்டெல்லாம் மேலே ஏறிக்கும்.
நாட்டு இளவரசி.
உத்திரச்சு கொட்டை நாலு உஷாரு பழுக்குது பார். ரொம்ப பொங்கல்ல போடுற மிளகு மட்டும் எடுத்து கோத்துங்கிறான் பார் கழுத்துல.
ஆ ஆ ஆ சரி சரி.
அம்பி கல்யாண பொண்ணு நல்லா இருக்கா?
ஆ நல்லா
ஏன்டி அம்மா சேவ் பண்ணிட்டியா?
என்ன சேவ் பண்ணிட்டு? ஓ கல்யாணம் பண்ணா சேவ் பண்ணுவாங்க.
அம்பி மா
சவால் பண்ண
மாப்பிள்ள
மாப்பிள்ள போன் நம்பர் சேவ் பண்ணிட்டியான்னு கேட்டேன்டா.
இத முக்கியமாய்ப்போ.
ஆமாடா.
மாப்பிள்ளை செல்லு வச்சில்ல, பொண்ணு செல்லு வச்சில்ல,
எப்படியா பையன்
ரெண்டு பேரும் கிடையாது.
கல்யாண சாமான் எடுத்தா சொல்லு.
ரெண்டு பேருமே வச்சில்ல
சரிடா அம்பி, கல்யாண சாமான் எடுத்துட்டு வர சொல்ற, பட்டுன்னு வாடா.
சாமான எடுத்துட்டு வரேன்.
சாமான்லேயே இருக்கிறான். எந்த பக்கம் வாடிக்குது?
ஆடா வைத்த போது அங்கால போய் முட்டுற. இல்லடா.
ஏன்டா அம்பி காலை உடைச்சிட்டியாடா அம்பி?
இல்ல நல்லா வடிக்காம விட்டாங்க உண்மையா.
ஏன்டா அம்பி,
ஏங்க ஐயர் சாமான் எடுத்தா சொன்ன அப்படியே எடுத்தா போடுற
ஆ ஆ எல்லா வேலையும்
இந்த பையனுக்கு நான் பொறுப்பே கிடையாது. சாமி வந்துக்கிறேன்னாக்கா பொறுமையா செய்தாலா?
எல்லா எல்லா வேலையும் நான் ஒரு ஆள் செய்யணுமா? நீ நேற்று மயிர் மயிரை புடுங்கிட்டு இருக்கிற.
அப்படி
ஓ அதனால தான்
ஆமா.
ஏன்டா அம்பி, வாடா அம்பி, நீ தான் கொல்லி போட்டவனா?
ஐயா நானும் கொல்லி போட்டவனா?
தோய் மாப்பிள்ளையா அவரு?
ஓ கல்யாணம் நடக்குது கொல்லி போட்டு விடுவாங்களா?
தோய் மாப்பிள்ளை, தோய் மாப்பிள்ளை, தோய் மாப்பிள்ளை அவரு.
உக்காரு அம்பி.
ஏடா
சீக்கிரம் சீக்கிரம் ஐயரே, நேராவது சீக்கிரமா கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
என்ன மன்னருடைய கல்யாணம்
அம்பி இங்க வாடா அம்பி.
ஆ
இது முகூர்த்த தேங்காய் ஒரே அடியில ரெண்டா உடைச்சு எடுத்துட்டு வாடா, பட்டுன்னு வாடா அம்பி.
ஆ ஆ
கரெக்டா இருக்கணும். இந்த தேங்காய் எப்படி உடையுதோ அது போலதான் கல்யாணம் இருக்கு. கல்யாணம்
கா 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 கா.
ஏய், என்ன பண்ற?
ஆ என்ன காக்கா கூப்பிடுற?
என்ன இங்க காக்கா கூப்பிடுவாங்க?
இன்னைக்கு அம்மாவாசை தானே?
இன்னைக்கு அமாவாசை, கல்யாணம் நடக்குதுடா பாவிங்க.
ஆமா. கல்லு சொல்லக்கூடாதா கொஞ்சம்?
ஏய் ஏய் யாருடா
சுவாமி நல்ல மந்திரமா சொல்லுங்க.
ஆகட்டும் ஆகட்டும். ஏன்டா அம்பி இங்க வாடா.
கல்யாணமா சேர்த்து சொல்லுங்க.
இது எடுத்துன்னு போயிட்டு சட்னி வச்சு சாப்பிட்றா.
ஏய், ஐயர் என்ன சொல்றாங்களோ அத தெளிவா
டாடா ஏத்துறா டே,
ஐயர் எப்படி
கற்பூரம் ஏத்துறா,
சொல்லணும். அவரா அவனு இருந்து கற்பூரத்தை ஏத்து
அவன் எப்படி உட்காரணும்? உட்கார
சீக்கிரம் ஏத்துறா தம்பி.
ஏத்துறா ஏத்துறா சீ முழக்க ஏத்துறா.
கை நான் அப்படி ஓதுறேன்டா. அடப்பாதி.
கற்பூரம் எங்க இருக்குது? நீ எங்க முழக்க
ஆ ஆரம்பிச்சுட்டா?
ஆரம்பிச்சிரு.
ஆரம்பிச்சாமே.
ஆ எல்லாருக்கும் உத்தரவா?
யோ, எங்க கேக்குற கேள்வி அங்க கேக்குற என்னையா இது?
என்ன
ஓ ஐரா, என்ன மாத்தி மாத்தி கேட்டுங்காரா?
சம்பளம் சொல்ல மந்திரம் சொல்ல எல்லாருக்கும் உத்தரவான்னு கேட்டேன்டா.
அதான் என்ன கடாவை வெட்டுறாங்க உத்தரவுன்னு கேட்டுங்காரா? யோ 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 யோ, உனக்கு புத்திக்கு தான் உனக்கு கல்யாணம் தானே நடக்குது, கருப்பத்தை ஏற்றி ஏன் அதை அமைக்கிறா?
அம்பி நாளைக்கு ஆத்துல திதி வருது, அதெல்லாம் கற்பூரம் தேவைப்படுன்னு எடுத்து வச்சுட்டேன்.
ஆ ஆ உங்க அம்மா திதி வருது அங்க.
அவங்க அம்மா ஏதாவது
வாடா உக்காரு அம்பி.
ஏய் முட்டி போடு.
என்னடா இப்படியா உக்காருத்து?
என்ன யாரு என்ன மிலிட்ரிக்கு ஆள் எங்க போறானா?
முட்டி போட்டு உக்காரு அம்பி.
முட்டி போடு, போடு முட்டி போடு. கிட்டவா, நான் ஐயர் கிட்டவா.
என்னடா அம்பி ஒரு கால் முட்டி போட்டு உக்காருறா.
ஆ ஆ ஆ
ஆ மூக்கு மேல வரல வையே
மூக்கு மேல
வச்சுட்டாடா அம்பி, வரல நீட்டுறா.
யோ ஐயரா, தினையா தர்ப்பம் போட போற? யோ காரியத்தில் தனியா போடுவாங்க ஐயரா. இது கல்யாணம் நடக்குதா?
நான் இப்படித்தான் செய்வேன், இஷ்டமா தான் வச்சுக்கணும்.
சாமியா சாமியா
நீ ஏன்டாப்பா ஏது? நீ உட்கார்றா, நீ உட்கார்றா.
நீ உக்கார்றா, நீ தான் கொல்லி போட்ட வெள்ள அப்படியே உக்கார்றா.
எவ்வளவு நேரம் முட்டி போட்டுங்க நானும் கொல்லி போட்டுவனா?
சரி தோய் மாப்பிள்றா, தோய் மாப்பிள்றா.
நான் என்ன பண்ண போறானோ?
ஆ ஆரம்பிச்சுட்டா?
ஆ
மூக்கு மூக்கு மேல வெள்ளை.
ஓ ஓ சுக்லாம் நகம், ஓ சுக்லாம் நகம், ஓ
ஆ ஆ அரகரா
அம்பி குறுக்கு குறுக்க பேசினா எனக்கு மந்திரம் வராது, மறந்துடுவேன். என்ன
டேய் முட்டி போடுறா, முட்டி போடுறா.
ஐயரா முட்டி போட சொல்லுங்க.
சூப்பர்ரா.
போடுறா புட்டிய.
ஆரம்பிச்சுட்டாடா அம்பி.
முன்னதான் ஆரம்பிச்சுங்க, இன்னும் எப்பதான் ஆரம்பிக்க போற?
எப்பதான் முடியுது?
கிட்ட போற கிட்ட போற.
முடியுது எப்போ? கிட்ட உக்கார ஐரா.
ஆ
ஓ திங்களாய நமக்கு, ஓ
சீண்டு
ஓ திங்களாய நமக்கு. ஏம்பா பங்காளிங்களா ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா?
என்னத்துக்கு பங்காளிங்க?
அம்பி பங் கல்யாணம் நடக்குது, பங்காளிங்க இல்லைன்னா பங்காளிங்க சண்டை
ஆ ஆ ஆ
ஈ ஈ
போட மாட்டாங்க.
ஆ
அதனால பங்காளி
டேய்
என்ன ஐரா மண்டா?
இதே பாரு ஈ கட்டுச்சு.
ஐயோ, அது ஈ.
அங்கடா ஈ இது ஐராண்டா
அது பொறுப்பா உட்காந்து அந்த இடத்துல
அம்பி அங்கெல்லாம் கையை வைக்க கூடாது அம்பி.
உட்காரு வா.
இன்னும் கைக்காக பல்ல இரு மூணாம் சனிங்க கூட வச்சுக்கலாம்.
ஓ செவ்வாய் நமக்கு, ஓ செவ்வாய் நமக்கு.
அந்த பக்கம்.
ஏமா பங்காளிகளை போய் மீச தாடி சரிச்சுன்னு வந்துருக்குப்பா.
யோ ஐரா, நேற்று தாரி இருக்கிறது இல்லையா ஐரா? இது கல்யாண விஷயம் ஐரா.
தவறா நினைச்சுக்க வேணாம்,
டேய் என்ன
ஆ
மாட்டி கட்டுச்சு
எங்க அங்க
தவறா நினைச்சுக்க வேணாம்.
கை வச்சிடறேன்.
கல்யாணம் நடக்குது, கல்யாணத்துல போட்டோ வீடியோ எல்லாம் எடுப்பாங்க.
ஆமா ஆமா.
அதனால மீச தாடியோட இருந்தா போட்டோ சரியா தெரியாதுல்ல, அதுக்கு மீச தாடி சரிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ஆ ஓஹோ. ஆ சரி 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 சரி.
ஆ ஓ புதாய நமக்கு, ஓ புதாய நமக்கு. ஏன் தம்பி முதல் சம்பந்தம் யாருக்கு?
ஆ சம்மந்தம்மா? ஓ கல்யாணம் நடக்குது சம்மந்தமா?
அம்பி முதல் சம்பந்தின்னு கேட்டேன்டா.
ஆ சம்மந்தியா?
ஆ
சம்மந்தி அவரு கொஞ்சம் லேட் ஆகும், கைட்டு முறுக்கிறதுக்கு போய்க்கிறாரு.
ஆஹா.
எங்க முருகு போய்க்கிறாரா?
ஓ வியாழ நமக்கு, ஓ வியாழ நமக்கு. ஏமா கயிறு இல்லாதவங்க ஒரு அஞ்சு பொம்னாட்டி அஞ்சு வாங்க.
ஏய் எதுக்கு கயிறு இல்லாதவங்க?
சகன மாதிரி
அம்பி கயிறு இல்லாதவங்கன்னா இந்த கன்னி ஸ்திரீகள்,
ஆ ஆ ஆமா, கண்ணு இஸ்திரி போட்டு போட்டு அயன் பண்ணிட்டேங்களா?
கண்ணு கண்ணு பிள்ளை.
கன்னி பெண்கள், அம்மாக்கு நலங்கு வைக்கணும்ல,
ஓஹோ, அதனால அஞ்சு பேரை வர சொல்றேன்.
ஆ ஆ
அதுக்கு வர சொன்னேன்.
இப்ப வரமாட்டாங்க,
போற ஆட்டம் போற
ஆ
எல்லாம் கம்பெனி போயிட்டு போச்சு, எல்லாம் கம்பெனி கிளம்பிட்டு.
ஆட்டம்.
ஓ சனியாய நமக்கு, ஓ சனியாய நமக்கு. ஏன்டா அம்பி உன் தோப்பனார் பேர் என்ன?
ஆ சின்ன கவுண்டரு,
சின்ன கவுண்டர். ஓ சின்ன கவுண்டர் நமக்கு. உன் பாட்டனார் பேர் என்ன?
அவர் பேர் வந்து
முத்தோடியாரா? முத்தோடியாரு
ஒடியார் சாமி.
என்னடா இது, பாட்டனார் பேரு ஒடையார் சாமி, உன் தோப்பனார் பேரு என்ன பண்ணுவ? ஆமா உங்க ஆத்தா பேர் என்ன?
மேரிமா.
ஏண்டா இது என்னடா கோத்திரம் அம்பியா?
ஐயா ஐயோ ஐயோ.
என்ன
ஏந்து
கூட்டிட்டு வந்து அடிக்கிறியா?
அப்பா
அவன் மாப்பிள்ளடா, அவனை
உனக்கு உனக்கு என்னடா
அவன் கல்யாணம் பண்ணுடா, அவனை போய் அடிச்சுட்டு
அவ கல்யாணம் பண்ண தெரியாது. ஐயோ ஐயோ
சும்மா அவன் தான் அடிச்சுட்டு இருக்கானா?
வர வா வர வா.
எல்லாத்துக்கும் காரணம் யாரு? யாரு? கல்யாண பொண்ணு. அவன் பாவம்.
கல்யாணம் பண்ணுவா,
மாலை போடு, மாலை போடு ஐயரே, மாலை எடுத்து கொடு, மாலை எடுத்து கொடு, மாப்பிள்ளை எடுத்து கொடு.
ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன்.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வாங்கி.
ஓ ஐயர் தானே நீ எதுக்கு போனா?
ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரத்துக்கு போனேன்.
ஆசீர்வாதம் தானே வாங்கி இருப்பானா?
ஆ
உக்காந்துங்கிற மக்களை அந்த காட்டாத, தூங்கிறவங்கள எதுமா காட்டுற என்ன?
அம்பி
தூங்குற தூங்குற என்ன என்ன ஐயரை அவ பாரு.
அம்பி இங்க வாடா அம்பி. எல்லாரையும் போட்டு போட்டு எல்லாரையும் போட்டு போட்டு அடிச்சுட்டு அம்பி எதுக்கு போனேன் தெரியுமா?
எதுக்கு போன?
மூச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் எப்ப நடக்குதுன்னு தெரியும்.
இங்க வாடா. அவ பதில் சொல்றான், கேளு
மாலை எடுத்து கொடு ஐயரே, ஐயரே மாலை எடுத்து கொடு,
பாவி அவன்
மாலை எடுத்து கொடு ஐயரே, மாலை எடுத்து கொடு, மாப்பிள்ளை கிட்ட எடுத்து கொடு. ஆ போடு, மாலை போடு. ஐயரா
ஏய்,
போடுவோம், மாலை போடு, மாலை போடு. ஆ கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல. பதினாறு செல்வங்களை பற்றி பெருவாழ்வு வந்திருக்கிற மணமக்களை எழுதுருங்க. சின்ன சிறுசுங்க ஆடுங்க பாடுங்க.
வாங்கடி போகலாம்.
ஆ டேய், அவங்களுக்கு பாலம் பழம் கூட கூட
அந்த போங்க. அவங்களுக்கு தேவை பால் கலக்கி வச்சுக்கிறேன்.
போர் போர்.
பாலம் பழம் போடா. என்ன இது?
ஐயா, மலைநாட்டுல இருந்து போர் வந்துக்குது.
ஆ ஏ லிகிதம் வந்திருக்கா? என்ன ஒன்று பார்க்கலாம்.
விஜயபுரி நாட்டு ஆண்டு விஜயவர்மனுக்கு மலைநாட்டு மன்னர் தயாளர் வணக்கத்துடன் வரைமுறை யாதனை எனக்கு அடங்கிய சிற்றனா சிற்றரசாயிற்றே. எனக்கு இரண்டாண்டு காலமாக கப்பப்பணம் கொண்டு வந்து சேரவில்லை. மழை மாறி கிடையாது. நாட்டில் வறுமை தாண்டமாடி கொண்டிருக்கின்ற இத்தனை காரணம் கொண்டிருக்கிறாய். இந்த ஆண்டு நீ கப்ப கப்பப்பணம் கொண்டு வந்து சேர்க்கவில்லை என்றால் உன் நாட்டு மீது போர் தொடுப்பேன். இப்படிக்கு மலைநாட்டு மன்னர் தயார் தயாரா
ஐயா, ஆ என்ன என்ன புத்தகம்
தாய் என் நாட்டு மீது போர் தொடுக்க உனக்கு மனம் துணிந்து விட்டாயா?
ஆ இருக்கம்மா. ஆ கீசிக்கணும் இருப்பான்.
என் நாட்டு படையை திரட்டுகிறேன்.
ஆ ஆ ஆ
உன் நாட்டை நான் முற்றுகையிடுகிறேன். உன்னிடத்தில் வெற்றி பெற்று உனது நாட்டை நான் கைப்பற்றுகிறேன்.
ஓஹோ, பரவாயில்ல போ.
புறப்படுகிறேன். போர் போர் போர்.
ஐயா
ஏற்கனவே போருக்கு சென்று வெற்றி கண்டு வருகிறேன்.
ஆ ஓஹோ,
அந்த மலைநாடு நானே செல்கிறேன். மலைநாடு சென்று சமரில் நானே வெற்றி பெற்று வருகிறேன்.
ஆ ஆ
தளபதியாரே, யாருக்கு நீங்க தரமா? இப்ப செல்கிறேன். அந்த மலைநாட்டு தாயாரை எல்லாம் சந்தித்து விட்டு வருகிறேன். விடுங்கள் மச்சான்.
ஆகட்டும், வெற்றியோடு வாருங்கள்.
மச்சான், நீங்கள் போக கூடாது.
எங்கயா?
இப்போதே மலைநாடு செல்லுகிறேன்.
அப்படியா?
அந்த மலைநாட்டு மண்ணான்று ஒரு கை பார்க்கிறேன்.
சாபாய்.
நீங்க யாரும் போத்தால நான் ஒரு ஆள் போய் வரேன். நான்
அப்படியா?
யாரு
சண்டைக்கு போய் வரியா?
ஏய் போடா, இந்தடா, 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 இதெல்லாம் தேவை. போடா, போடா, சீக்கிரம் போடா. ஏன் என்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமை?
இரு இரு, இன்னைக்கு என்ன கிழமை? ஐயோ, எனக்கு வெளியே கொல்லியன்னுவாங்க.
ஏ சனிக்கிழமை போ.
சனிக்கிழமை சனி படாத பாடு, நாய் படாத பாடு, தீப்பட்ட நாள், செவ்வாபா அவா பண்ணுவாங்க.
அப்ப ஞாயிற்றுக்கிழமை போ. அப்ப திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைடா, வியாழக்கிழமை.
புத்தில் இருக்கிற பம்பு வெளியே வராது, வேகமாக கஷாயமானுவாங்க. ஆ ஆ ஆ இந்த ஒரு வாரத்தை தள்ளிட்டு அடுத்த வாரத்தில் போகிறேன் நான்.
ஏன்னா உன்னை திறத்தங்காயிரம் வாரத்தில் போய் ஏழு நாள். இந்த ஏழு நாள் விட்டு எப்படி? ஆடே, அடுத்து ஒரு ரெண்டு வாரம் தான் அப்படி ஹரியட்டும்.
ஏய் ஆம், இளம் சிங்கங்களே, நீங்கள் இருபத்தி ரெண்டு வெற்றி கண்டு நாடு திரும்புங்கள். உங்கள் வருகைக்காக நாட்டு மக்கள் அனைவரும் காத்திருப்போம்.
ஓ.